சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அர்ச்சுனாவின் அறிவிப்பு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அறிவிப்பு எம்பி ஆகிறாரா கௌசல்யா இசாரா சம்பந்தியின் காதலர் ஆட்டம் காண வைக்கும் பெண் அவளும் மர்ம முடிச்சுக்கள் யாழில் பதங்கியுள்ள பாதாள உலக கும்பல் இசாரா செப்பந்திக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ள அனுமதி வடக்கு மாகாண மக்களுக்கு அவசர செய்தி வங்காள விரிகுடாவில் தாழ்முக்கம் பாரிய சூறாவளிக்கு தயாராகுமாறும் எச்சரிக்கை தாயின் நண்பரை செவ்வந்தியின் காதலனாக மாறிய மர்மம் விசாரணையில் வெளியான திடுக்கிடும் உண்மைகள் நுவரலியாவில் முகநூல் களியாட்டம் சட்டவிரோத பொருட்களுடன் ஒன்று சேர்ந்த இளைஞர் யுவதிகள் பதினெட்டு பேர் கைது யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்ட பகுதி தெற்கில் இருந்து யாழ்ப்பாணம் வந்து வாழ்வெட்டில் ஈடுபட்ட இளைஞன் கைதான பொழுது மீட்கப்பட்ட கைக்குண்டு சீரற்ற வானொலி காரணமாக குருணாகலில் நூறு வீடுகள் சேதம் தென்னிலங்கையை போடும் வரலாறு காணாத மலை வீழ்ச்சி தொடர்வர விரிவான செய்திகள் வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமநாதன் அச்சுனா மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது என்று தன்னுடைய உத்தியபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் மேலும் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து சட்டத்திரணை கவுசல்யா நரேந்திரனுக்கு அதை வழங்கி பெண்ணை பாராளுமன்றம் அனுப்பவுள்ளதாக அவர் அறிவித்தார் இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது கனிமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இசாரா சபந்தியிடம் கொழும்பு குற்றப்பிரிவினம் மேற்கொண்ட விசாரணைகள் வழியாகும் தகவல்கள் இலங்கையில் மாத்திரமன்றி சர்வதேச அளவிலும் மாறியுள்ளது அது மட்டுமின்றி இசாரா சபந்திக்கு நாட்டை விட்டு தப்பியோட உதவியது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் என்ற விடயம் வடக்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது யாழ்ப்பாணத்தில் கலாச்சார சீரழிவு மற்றும் போதைப்பொருள் பொருள் பாவனை தலைவிரித்தாடும் இந்த வேளை இலங்கையில் முக்கிய பாதாள உலக கும்பலோடு அவர்கள் நெருங்கியோரவை மக்கள் மத்தியில் மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த நிலையில் குற்றப்பிரி புள்ளிவிவரம் மேற்கொண்ட விசாரணையில் தன்னுடைய முன்னாள் காதலரும் போதைப் பொருள் கடத்தக்காரருமாறு ஒருவருடாக கேகல்பத்ர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா தெரிவித்தார் கனைமுல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மி தனக்கு அறிமுகப்படுத்தியதாக இசாரா தெரிவித்தார் எப்படியாவது அவனை வைத்து வேலையை முடித்துக் கொள் பத்மி தனிடம் கூறியதாகவும் அதன்படி சமிந்து தில்ஷானுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொலையை செய்யுமாறு தான் அவரை தூண்டியதாகவும் இஷாரா சுவந்தி அதிகாரிகளிடம் தெரிவித்தார் நேபாளத்திலிருந்து அண்மையில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அளித்து வரப்பட்ட கனைமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியான இசார சவந்தியை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீஸ் பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரியிருந்தது போலீசாரின் இந்த கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சம் அனுமதி வழங்கியுள்ளது வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் மழையுடனான தொடர்வதற்கு சாத்திய பாடுகள் உள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியத்துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகபுந்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வருகின்ற மழையுடனான காரநிலையை தொடர்வதற்கு சாத்தியங்கள் இருப்பதாக தெரிவித்தார் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாழ்முக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது தற்போதைய மாதிரி கணிப்புகளின் அடிப்படையில் இந்த தாளமுக்கம் ஒரு புயலாக வலுப்பெற்று அல்லது ஒரு வலுக்குறைந்த புயலாக மாற்றம் பெற்று இந்தியாவின் ஆந்திராவில் நெல்லூரு கரைகள் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார் இந்த தாழ்முகத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை என்றும் மழையுடனான காரணிலை தொடர்ந்து நிலவும் என்றும் அவர் தெரிவித்தார் கடந்த சில நாட்களாக ஒட்டுமொத்த இலங்கையிலும் பேசுபொலாக மாறியுள்ளது செவ்வந்தியும் அவரின் குழுவினரின் கைது நடவடிக்கையாகும் இது தொடர்பில் பல திடுக்கடும் தகவல்கள் நாளுக்கு நாள் விசாரணைகளின் மூலம் வெளிவருகின்றன இந்நிலையில் செவ்வந்தி இந்த வலையமைப்புகள் எவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்டார் கெகல்பத்திர பத்மேவுக்கும் இவருக்குமான தொடர்புகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது குறிப்பாக செவ்வந்தியின் தாயின் மேல் பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருவதோடு தாயின் நெருங்கிய நண்பரோடு செவ்வந்தி பிற்பட்ட காலத்தில் பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது விடுமுறைக்காக நுவர்லியாவுக்கு வந்த பதினெட்டு பேர் சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டதாக நுவர்லியா தலைமையக பொலிஸ் தலைமை ஆய்வாளர் தெரிவித்தார் நுவரலியா போலீஸ் தலைமிக தலைமை ஆய்வாளர் சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கையில் நேற்று நுவரலியாவில் நடைபெறவிருந்த விருந்துக்கு ஊடாக அடையாளம் காணப்பட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கொழும்பு உள்ளிட்ட இலங்கையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் அவர்களிடம் குஷ் கெரோயின் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் வைத்திருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன நுவர்லியா போலீஸ் மோப்பனாய் பிரிவின் உதவியுடன் நுவர்லியாவுக்கு உள்நுழையும் அனைத்து பிரதான வீதிகளையும் உள்ளடக்கி போலீஸ் பாதைத் தடைகளைப் பயன்படுத்தி நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பத்து பேர் கைது செய்யப்பட்டனர் இந்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக பதவியேற்றுள்ள எம் கோணீஸ்வரின் உத்தரவு முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் பத்து பேர் கைது செய்யப்பட்டனர் மேலும் நாட்டில் பேசுபொருளாகியுள்ள செவ்வந்தி விவகாரத்தில் தொடர்புடைய பெண் தக்சி சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதோடு தொடர்புடையதாக இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றன யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கேகாலையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கை கொண்டு மற்றும் பாலுடன் கைது செய்யப்பட்டுள்ளார் சம்பவத்தில் ஏட்டியாந்தோட்டை அலகுலவத்தை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டார் சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் உள்ள வீடென்றுக்குள் கடந்த திங்கட்கிழமை முகமூடிகள் அணிந்தவாறு நால்வர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்து வீட்டின் முன் நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்து வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை கொள்ளையடித்து சென்றது கொள்ளையடித்து சென்ற மோட்டார் சைக்கிளை வீட்டில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாசியப்பட்டி சந்தைக்கரைகள் நடுவீதியில் வைத்து தீ மூட்டி எரிக்கப்பட்டிருந்தது சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ள நிலையில் நவாலி பகுதியில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த எட்டியாந்தோட்டையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை போலீசாரால் கை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு கைக்குண்டு மற்றும் கஜேந்திரா போலீசார் மீட்டுள்ளனர் கைது செய்யப்பட்ட இளைஞனை மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை முன்னெடுக்கும் போலீசார் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட ஏனைய மூவரையும் அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமானதாக சமூக ஊடகங்களில் தொடர் செய்திகள் பரவி வருகின்றன இந்த நிலையில் குறித்த செய்திகள் தொடர்பில் உத்தியோகம் அமைப்பதோடு போலியானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பெரும்பாலான முகப்புத்தகங்களில் எவ்வித உத்தியோகபூர்வ செய்தியும் அற்ற நிலையில் பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன இது தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள சிரேஷ்ட ஊடகவீராடும் கேள்வி எழுப்பிய அவர் இது போலியான தகவல் என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது நாடு முழுவதிலும் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக குருநாகல் மாவட்டம் பாரியப்புலம் மற்றும் நிகவரட்டிய பகுதிகளில் பலத்த காற்றின் காரணமாக சுமார் நூறு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமித்துவ நிலையம் தெரிவித்துள்ளது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக அதன் படிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார் தமிழ் வெள்ளகம ஏதம ிய போன்ற பகுதிகள் வெள்ள நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் மேலும் பளிமண்டலங்கள் துணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பின்படி பொதுமக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் மேல் மாகாணம் சப்ரகம மாகாணம் மத்திய மாகாணம் ஊவா மாகாணம் வடமத்திய மாகாணம் கிழக்கு மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டல நில எதிர்ப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனிமூலர் சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தை நபர் சவந்தியை மறைத்து வைக்க உதவியதாக கூறப்படும் கைது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு மத்துக்கும பகுதியில் நாற்பத்தி ஐந்து நபரையும் பகுதியில் இருபத்தி ஆறு வயது கைது செய்துள்ளனர் சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர் இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அளித்து வரப்பட்ட இசார சவந்தியை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது இத்துடன் செய்திகள் ஜாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி ஃபோர் டாட் காமுடன் இணைந்திருங்கள் வணக்கம்